இறுதியாக அவர் கேட்ட கேள்வி, முஸ்லிம் பெண்கள் Parda எதற்காக போடுகின்றார்கள், எத்தனை கலர்கள் இருக்க கருப்பு மட்டும் ஏன் என்று கேட்டிருக்கின்றார்கள்.
இது கட்டாயமாக பதில் சொல்ல வேண்டிய, கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டிய ஒரு அம்சம். ஏன் என்று சொல்லி சொன்னால், இது பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஐயம். இதை நான் இந்த சிந்தனையை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக சில முன்னோட்டங்களை சொல்கிறேன். அதை கேள்வி கேட்ட சகோதரர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலாவது இந்த சிந்தனை பரவுவதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், முஸ்லிம்கள் பெண்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க, அவங்கள விரும்பிய மாதிரி ஆடை அணிய விடுறதில்லை, அவங்க கட்டுப்படுத்துறாங்க, ஒரு அபாயா போட்டு அதுக்குள்ளேயே அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு வாதத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆடை தொடர்பான விமர்சனம் வருகிறது. முதலில் ஒரு விஷயத்தை நாங்கள் சிந்திக்கின்ற போது அந்த சிந்தனையிலே ஒரு தெளிவு இருக்க வேணுங்கிறதுக்காக இந்த முன்னோட்ட சொல்றேன். கேள்வி கேட்கிறத நம்ம குறை சொல்றதாக தவறாக நினைச்சுக்கூடாங்க. முதல்ல ஆடை விஷயத்தை பொறுத்தளவுல சுதந்திரம் என்று சொல்றவங்க என்ன நினைக்கணும்? அவங்களுடைய விருப்பம் அந்த ஆடை அணிகிறாங்க, அவங்க அதை அணியட்டும். நம்மளுடைய விருப்பம் அந்த ஆடை இல்லை, நம்ம நமக்கு விருப்பமான ஆடை அணிகிறோம், இப்படித்தான் சிந்திக்கணும். ஆனா முஸ்லீம்களுடைய இந்த ஆடை விஷயத்தை ஒரு விமர்சனமாக எடுத்து பத்திரிகைகள் எழுதுறாங்க, டிவியில பேசுறாங்க என்று சொல்லி சொன்னால் இதற்கு உள் ரீதியாக மத காழ்ப்புணர்வு காரணமா இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் அவங்களும் முஸ்லீம் பெண்கள் அணிகிற மாதிரியான ஒரு Parda போடுறாங்க, தலைக்கு ஒரு முக்காடு போடுறாங்க, ஆனா வெள்ளை நிறத்துல போடுறாங்க. அப்ப அந்த பெண்களுடைய ஆடை விஷயத்துல இந்த விமர்சனம் எங்கேயுமே வந்தது கிடையாது. அவங்களுக்கு திருமணம் செய்வது தடுக்கப்பட்டிருக்குது. இவங்க பெண்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க, திருமணம் முடிக்கிற உரிமையை தடுக்கிறாங்கன்னு சொல்லி எங்கேயுமே விமர்சனம் செய்யப்பட்டதை நீங்க பார்க்க முடியாது. இதே போல எங்களுடைய நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பௌத்த துறவிகள் பெண்கள் கூட என்ன செய்வாங்கன்னா அந்த மஞ்சள் உடைய அணிவாங்க, நீட்டை கை போட்டுக்குவாங்க, தலைமுடியை புல்லா வலிச்சுக்குவாங்க. அப்ப முஸ்லீம்கள் Parda அணிவதை விமர்சிக்கக்கூடிய பௌத்தர்கள் யாருமே எங்களுடைய பெண்களுக்கு முஸ்லீம்கள் பர்தான்னு சொன்னா அவங்க விரும்பிய ஆடை அணியலாம், தலையில முடி வச்சுக்கலாம், ரோட்ல போற நேரம் மறைச்சுக்கணும். நீங்க முடிய வைக்க கூடாதுன்னு வலிக்க சொல்றீங்க. இவங்க திருமணம் முடிச்சு கொள்ளலாம், நீங்க திருமணமே குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அப்ப அதை ஏன் நீங்க விமர்சனம் செய்யலன்னு கேட்டா அதை அவங்க கண்ணியமா எடுத்துக்கிறாங்க. அப்ப இந்த விமர்சனத்துல ஒரு நியாய போக்கு இல்லை என்கிற ஒரு அடிப்படை நம்ம இதுல புரிய வேண்டியது. அடுத்ததாக இந்த ஆடை விஷயத்துல சொல்லக்கூடிய விமர்சனம் என்ன சொன்னா, ஆணுக்கு பெண் சரிசமமா இருக்கணும், ஆனா இஸ்லாத்துல அது இல்லை என்று சொல்லுவாங்க. இந்த ஆணுக்கு பெண் சரிசமமாக இருக்கணும் என்கிற சிந்தனை எந்த மக்கள்கிட்டையும் இல்லை, எந்த மக்கள்கிட்டையும் இல்லை. ஆடை விஷயத்துல எல்லாருமே ஆடை விஷயத்துல ஒரு ஆணை விட பெண் கொஞ்சம் கூடுதலான பகுதியை மறைக்க வேணும் என்கிற நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. ஐரோப்பாவில் கூட அந்த நம்பிக்கை தான் இருக்கிறாங்க. ஆண் ஒரு துண்டோட போனா பொம்பளை குறைஞ்சது ரெண்டு துண்டோட போகணும்னு நினைக்கிறாங்க.